டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு நல்ல சிந்தனைகள் நமது ஆரோக்கியத்தை பேண உதவும். அந்த வகையிலும் இன்று உறவுகளை பலப்படுத்தும் எண்ண தலைப்பாக முன்வைக்க விரும்புகிறேன். எல்லோரையும் நேசிக்கும் விரும்பும் ஒருவரைத்தான் எல்லோராலும் நேசிக்க விரும்ப முடிகிறது என்ற தலைப்பில் பணம் கொடுத்து எந்த உறவையும் வாங்க முடியாது. எதுவும் உணவு, உடை, உறையுள் மற்றும் காட்சி பொருளாகத்தான் இருக்கும். பணம் கொடுத்து வென்ற நல்லுறவாக இருக்க முடியாது. ஆகவே நல்லுறவை வாங்குவதற்கு நீங்கள் நல்ல உறவை பேணினால் மட்டுமே வாங்க முடியும். அதை பற்றித்தான் இன்றைக்கு சிந்திக்கிறோம். திடீர் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள திடீரென ஒரு சிலர் உறவை பேணலாம். அந்த தேவை முறிஞ்ச உடனே அவர்கள் விலகி போயிடுவார். ஆகவே இது ஒரு ஒரு வகை உறவு. எந்த வகை உறவு? சிலர் எங்களை நாடி உறவாக இருப்பார். அவர்களது எதிர்பார்ப்பை நிறைவேற்றிக் கொள்ளும் வரையும் உறவாளர்களாக இருப்பார். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடுவார் தங்கள் தேவை முடிஞ்சவன். ஆனால் அதுக்காக நான் கூவிக்கிறது இல்லை. எங்கள்கிட்ட ஏதோ வளம் இருக்கு, அவர்கள் சம்பந்தப்பட்டு உறவாடி அந்த பயனை பெற்றிருக்கிறார். அதுக்காக கோவிக்க தேவை. அவர்கள் எதிர்காலத்தில் நமக்கு தேவை என்று பேணினால் அந்த தற்காலிக உறவு கூட எங்களுக்கு நிரந்தரமாக வரும், நிரந்தரமாக அமையும். அடுத்த உறவை பார்ப்போம், ரெண்டாம் கட்ட உறவு. அடிக்கடி வந்து எப்படி இருக்கிறீர்கள், என்ன சாப்பிட்டீர்கள், ஆஹ் அப்பாவுக்கு வருத்தம் சுவமோ, அம்மாவுக்கு வருத்தம் சுவமோ, இப்போ இப்படி தொழில் வருமானம் விசாரிப்பேன். குசலம் விசாரித்தல் அல்லது சுகம் விசாரித்தல், நலம் விசாரித்தல். அப்போ எல்லாரும் கண்ணோன்னு அப்படி விசாரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இவற்றை அன்பு தொல்லை தாங்க முடியலைன்னு சொல்லுவீங்க. இது உண்மைதான். ஆனால் அவருக்கு உங்கள பற்றுதல் இருக்கு, அல்ல அவைக்கு உங்கள விருப்பம் இருக்கு, அவருக்கு உங்கள அக்கறை இருக்கு, அதனால உங்களுடைய நலன் விசாரிக்கிறார். அது நல்லுறவு தான். ஆனால் அந்த நல்லுறவையும் நாங்கள் மூன்று கட்டங்கள்ல பார்க்கிறோம். ஒன்று, வந்தோன்னு வாங்க ஐயா வாங்க வாங்க எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா சாப்பிடணும் என்று வரவேற்குவோம், பணிவாக அணைக்கும், அன்பாக வாங்க வாங்க இருங்க இருங்க, என்ன குடிச்சிங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க, கொஞ்சம் திண்டு குடிங்க, எங்களோட சேர்ந்து சாப்பிட சந்தோஷமா இருக்கும். அந்த நீங்கள் அவரை அரவணைத்தால் அந்த அன்பு தொல்லை உறவும் அதிகம் பற்றுதல் காட்டுவார். இல்லை எல்லாருமே நார்மலாக தான் இருக்கும், பிரச்சனை இல்லை ஐயா, சரி சரி வாங்க, உங்களை வாழ அப்படி நீங்களும் விசாரிக்கலாம். அதுவும் ஓரளவில் பிரச்சனை இல்லாமல் பேணுகிற ஒரு டைப்.
இன்னொன்று இருக்கு, ஐயோ அரியண்ணம் வந்துட்டப்பா, கரைச்சல் வந்துட்டார், அந்த விடுப்புக்கு போகிறேன் இந்த விடுப்புக்கு போகிறேன். நீங்கள் முகம் சுளிக்கிறது, நீங்கள் வாய் திறந்து சொல்லாட்டிலும் நீங்கள் மனதுக்கு நினைக்கிறது மாற்றார் கண்டுபிடிப்பாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கணும்? நாங்கள் அழகாக நினைச்சோம். உங்களோட முக அழகு, அகத்தின் அழகு முகத்து தெரியுமில்ல, உங்களோட முகம் அல்ல நடத்த இவருக்கு நாங்கள் அடிக்கடி வந்து இப்படி விசாரிக்கிறது விருப்பம் இல்லை போல கிடக்கு, கொஞ்சம் வெறுப்பு காட்டுற அண்டு உங்களோட முகச்சுளிப்பை வச்சு உங்களோட பாடி லாங்குவேஜை வச்சு மற்றவர் கண்டுபிடிக்கும். இது மூன்றாம் நிலை. அப்ப அன்பு தொல்லை தருகிற உறவும் நிரந்தரமாக எங்களுக்கு தேவை. தற்காலிகமாக தேவைக்கு பழகினாலும் அந்த உறவும் நிரந்தரமாக எங்களுக்கு தேவை. ஆகவே நாங்கள் மற்றவர்களை சந்தேகப்படக்கூடாது. ஆனால் நாங்கள் அவைகளை அன்பாக பணிவாக அரவணைச்சு விரும்பி விரும்பிகளாக அவர்களது விரும்பிகளாக நாங்கள் மாறும். அப்படி நாங்கள் அவர்களது விரும்பிகளாக மாறினா மட்டும்தான் அவர்கள் எங்களை விரும்பிகளாக வரலாம். நான் எங்களுக்கு விருப்பத்துக்குரிய அவர்களை பேண முடியாத போது அவர்கள் எங்களை விரும்புபவர்களாக மாற மாட்டார். அவை குடும்ப உறவு சரி, சமூக உறவு சரி, எந்த இடத்து நல்லுறவும் சரி, நாங்கள் மற்றவர்களை விரும்பி அரவணைக்கும் போது அல்ல நேசிக்கும் போது மற்றவர்கள் எங்களை விரும்புவார்கள், எங்களை நேசிப்பார்கள் என்று கூறி இந்த நல்ல பழக்க வழக்கத்தை தினமும் பின்பற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.